முடிஞ்சா என்ன கண்டுபுடின்னு உங்ககிட்டயே சவால் விட்டுட்டு போயிருக்கேன்.
அது ஏதோ ஸ்வஸ்தி குறி போட்டு காட்டுச்சே சாமி, அதுக்கு என்ன அர்த்தம்?
எதையோ எனக்கு குறிப்பால உணர்த்த பாக்குது. என்னால அதை சரியா புரிஞ்சிக்க முடியல. அந்த அமானுஷ்யத்துக்கு பின்னால ஏதோ ஒரு மர்ம கதை மறைஞ்சிருக்கு. அது சாதாரண பொறப்பா இருக்க வாய்ப்பில்ல. உங்களுக்கெல்லாம் நீலியோட கதை தெரியுமா?
தெரியாது சாமி.
நீலிங்கிறவ ஆவியா பேயா ரத்தத்தை குடிச்சிட்டு அலைஞ்சு திரிஞ்சவ. பின்னால அவதான் காவல் தெய்வமா மாறினா. இங்க சில சக்தி வாய்ந்த ஆவிங்க இருக்கு. அதுங்கெல்லாம் அடுத்த நிலையான காவல் தெய்வங்கிற நிலைக்கு போக முடியாம யட்சி நிலையிலேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் மட்டும் சரியாயிடுச்சுன்னா அதுங்கெல்லாம் அடுத்த நிலைக்கு போயிடும். யட்சிங்க ரெண்டு வகைப்படும். ஒன்னு ரத்தம் மட்டுமே குடிக்கிற தீய குணம் கொண்டது. இன்னொன்னு மத்தவங்களுக்கு காவல் தெய்வமா இருந்து உதவி செய்கிற நல்ல யட்சிங்க. இந்த மாதிரி 36 வகையான யட்சிங்க இருக்கு. இது உத்தமரேஸ்வர தந்திர நூல் அப்படிங்கிற ஒரு நூல்ல சொல்லிருக்கு. மாலினி, சதபத்ரிகா, சுலோச்சனா, கபாலினி, வரயாட்சினி, நடிப்பிரமோதா, அனுராகினி, நாகேசின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல மந்திரத்துக்கு கட்டுப்படுற யட்சிகளும் இருக்கு, கட்டுப்படாத யட்சிகளும் இருக்கு. எங்களை மாதிரி மந்திரவாதிங்க அத வசியம் பண்ணி வச்சு பெரிய பெரிய காரியங்களுக்கு நாங்க பயன்படுத்துவோம். ஆனா இப்ப வந்தது எந்த ஒரு மந்திரத்துக்கும் கட்டுப்படாத பயங்கரமான ஒண்ணு.
அப்படின்னா அத உங்களால அடக்க முடியாதா?
<laughs>